அன்பு நண்பர்களே, நம்மளுடைய ஃபேஸை வச்சு நாமளே ஒரு ஏஐ வீடியோவை உருவாக்க முடியும். இப்போ இந்த வீடியோவை பாருங்கள், இது ஒரு சாம்பிள்.
I'm a survivor.
நீங்க எப்படி சக்சஸ்ஃபுல் business மேனா ஆனீங்க? அந்த சீக்ரெட்டா சொல்ல முடியுமா?
டிசம்பர் ஃபிஃப்டீன்த் அனாட்டமிக்கில் நடக்கிற digital marketing கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நமது ஃபேஸை வச்சு எப்படி ஒரு ஏஐ வீடியோ உருவாக்குறதுங்கிறத digital marketing and business அப்படிங்கிற ஆன்லைன் வகுப்பில் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். இப்போ இருக்கிற நிலைமையில் எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் digital marketing இல்லாமல் அதை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. இப்போல்லாம் ஒரு நியூஸ் பேப்பருக்கே digital marketing தேவைப்படுது, ஒரு டிவி சேனலில் வர சீரியலுக்கே digital marketing தேவைப்படுதுங்க. பெரிய நடிகர் நடித்த ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு digital marketing தேவைப்படுது அப்படின்னா புரிஞ்சுக்குங்க இது எந்த அளவுக்கு இனிமேல் ரொம்ப முக்கியத்துவமாக இருக்க போகுதுன்னு. எனவே நல்ல காரியம் செய்யும் பல நபர்கள் வியாபாரம் தெரியாமல் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. எனவே நல்ல காரியம் செய்யும் நபர்கள் அனைவரும் digital marketing கற்றுக்கொண்டு நல்ல காரியத்தை உலக மக்களுக்கு சேர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சுமார் பத்து லட்சம் ரூபாய் செலவு செய்தாலும் கிடைக்காத அந்த விஷயங்களை உங்களுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபாயில் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐயாயிரம் ரூபாய். இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு உங்கள் வியாபாரத்தை மேலும் பல்மடங்கு அதிகரித்து லாபம் சம்பாதித்து நிம்மதியாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி முதல் இருபத்தஞ்சாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் திரு சாய்ராஜ் அவர்கள். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமி தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் digital business and digital marketing type பண்ணி சர்ச் பண்ணி அதில் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். ஒர்த்து கிளாஸுங்க.